தேவனிடமிருந்து உண்மையான தீர்க்க தரிசன வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இன்னொரு பக்கம் அநேக கள்ள தீர்க்க தரிசனங்களும் கள்ள போதகங்களும் பிசாசிடமிருந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அல்லேலூயா. சோதித்தறியணும். எனக்கு அன்பானவர்களே, ஒரு பக்கம் கர்த்தர் வல்லமையாய் கிரியை செய்கிறார். தம்முடைய ஆவியை ஊற்றி தீர்க்க தரிசன வார்த்தைகள் மூலமாக வல்லமையாய் ஒரு பக்கம் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இன்னொரு பக்கம் பிசாசு என்ன செய்கிறான்? அவன் தன்னுடைய அசுத்தாவினாலே கள்ள தீர்க்க தரிசனங்களையும் கள்ள போதகங்களையும் ஜனங்களுக்குள்ளே விதைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் கவனமாக இருந்து சோத்திரம், எல்லா ஆவிகளையும் நம்பாமல், அதை கொண்டு போங்க, எல்லா ஆவிகளையும், அதாவது எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் நம்பாமல், ஸ்தோத்திரம், அவைகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து பார்த்து அவைகளை நம்புங்கள். ஆமென். இன்னைக்கு கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக கள்ள அற்புதங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே நாம் எல்லா ஆவிகளையும் நம்பக்கூடாது என்று ஆவியானவர் இங்கே யோவான் மூலம் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். சோத்திரம். யார் எல்லாவற்றையும் நம்புவான் என்று சொன்னால், பேதையாய் இருக்கிறவன் எல்லாவற்றையும் நம்புவானா? நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களால் எழுதப்பட்டிருக்கிறது, பேதையானவன் எதை நம்புவான்? எந்த வார்த்தையும் நம்பிடுவான். எந்த வார்த்தையும் நம்பிடுவான். The simple believes every word, but the prudent considers well his steps. பேதை வந்து எந்த வார்த்தை சொன்னாலும் நம்பிடுவான். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஆமே. ஆமா, இந்த நாட்களில் இது வந்து ஒரு வஞ்சிக்கிற உலகம். யாரை ஏமாத்தலாம், யாரை கீழே விழத்திடலாம்னு சொல்லி வகை தேடி கொண்டிருக்கிற நேரங்களில நாம் என்ன செய்யணும்? எல்லாவற்றையும் சோதித்து பார்க்க வேண்டும். ஆமே. ஆம், எல்லாவற்றையும் சோதித்து பார்க்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, விவேகியோ தன் நடையின் மேல் எப்படி இருக்கிறான்? கவனமாக இருக்கிறான். ஆகவே நாம் பேதையா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. விவேகியா நடந்து கொள்ளணும். எந்த வார்த்தையும் நம்பாம இது தேவனால் அது வெளிப்பட்டதா, தேவனிடமிருந்து புறப்பட்டு வந்ததா என்பதை சோதித்து பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும்? அதை நம்ப வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க மொபைல்ல பார்த்தாலும் எத்தனையோ எஸ்எம்எஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. உங்க கணக்குல இவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்குன்னு சொல்லிடுவாங்க. போட போறேன்னு சொல்ல மாட்டாங்க, அமௌண்ட் போட்டிருக்குன்னு சொல்லிடுவாங்க. நீங்க அதை நம்பி அதை கிளிக் பண்ணுங்க, என்ன ஆயிரும்? இருக்கிற பணமும் அபேஸ் ஆயிரும். இப்படிதான் இன்றைக்கு உலகம் வஞ்சிக்கிற ஒரு உலகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரங்களிலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதே